வணக்கங்க. விஸ்வாவசு ஐப்பசி மாதம் மூன்றாவது நாள், அதாவது அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபதாவது நாள். என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, உலகமே கொண்டாடப்படக்கூடிய நம்ம தீபாவளி விஷயந்தாங்க. சரிங்க, தீபாவளி எதற்காக கொண்டாடப்படுகிறதுன்றது உலகத்திற்குள்ள குழந்தைக்கே தெரியும். ஏன்னா நரகாசுரனை வந்து வதம் செய்த நாள் என்று சொல்லலாம். அந்த புனித நாளில், அதாவது என்ன புனித நாள் ஆகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த நரகாசுரன் இறந்த அன்று அன்று அனைவருக்குமே வந்து என்ன விஷயம்னா தீட்டு கழியுது அப்படின்றாங்க. தீட்டு என்பது நம்மளுடைய பாவங்கள் கூட அன்றே வந்து நரகாசுரன் வழியாக செல்கிற செல்வது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அதாவது தீமையை அழித்து புனிதமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் வளரக்கூடிய ஒரு தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. சரிங்க, இந்த நாளில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முக்கியமாக கங்கா ஸ்நானம்னு சொல்லுவாங்க. கங்கா ஸ்நானம் எல்லாம் அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு எல்லாருமே கங்கை கங்கைக்கு போயிட்டு குளிக்கிறோமா? நிச்சயமாக கிடையாதுங்க. என்ன விஷயம்னா, அன்று மூன்று தேவிகள் ஒருங்காக, அதாவது ஒருங்கிணைக்கப்படக்கூடிய ஒரு நா தினமாக கருதப்படுதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நம்ம குளிக்கக்கூடிய சாதாரண நீர் இருக்கு இல்லையா, அந்த சுடுநீர், வெந்நீர், அந்த நீரில் கங்கா தேவியே வந்து வாசம் செய்வாள். நிச்சயமாக எங்கே எந்த இடத்துல ஒரு குளத்துல குளித்தாலும் சரி, ஒரு ஆற்றங்கரையில் சரி, ஒரு நீர்வீழ்ச்சியில் குளித்தாலும் அன்று வந்து எந்த நீர்வீழ்ச்சியாக இருந்தாலுமே அது கங்கை நதிக்கு ஈடாக இருக்கக்கூடிய ஒரு தினமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நல்லெண்ணெய் எதற்கு சொல்லுங்க பார்த்தீங்கன்னா, அந்த அதில் எந்த கடவுள் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இருக்கக்கூடிய கடவுள் தாங்க மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமி தாயாக இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கங்கை தேவியும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சரஸ்வதி தேவி எதில் இருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது, அதாவது அரப்பு என்று சொல்லக்கூடிய இந்த சீயக்காய் தூள், அந்த இந்த ரெண்டுத்துலேயும், அதாவது அரப்பு தேய்த்து குளிக்கும் பொழுது அதிலும் வந்து சரஸ்வதி அவர்கள் வாசம் செய்கிறார்கள் என்று. அதாவது மூன்று பேருமே ஒருங்கிணைங்கே இணைந்து அன்று வந்து நம்முடைய பாவங்களை போக்கக்கூடிய தினமாக அமைகிறதுங்க. சரிங்க, அந்த தீபாவளி அன்று எத்தனை மணிக்கு குளிக்கணும் அப்படின்னும் பொழுது, பொதுவாகவே யோக ஞான வேலை என்பது காலை மூன்று மணி முதல் நாலரை வரைக்கும் சொல்லலாம். பிரம்ம முகூர்த்தம் என்பது காலை நான்கு முப்பது மணி முதல் வந்து ஆறு மணி வரைக்கும் சொல்லலாம். ஆனால் அந்த சூரிய உதயம் இருக்கு இல்லையா, சூரியன் வருவதற்குள் நம்ம முதல்ல குளிக்கிறோங்க. கூடுமான வரை நீங்கள் குளிக்கக்கூடிய நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றைலேருந்து ஒரு அஞ்சு மணிக்குள்ளே குளிச்சிருங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஹீட் பண்ணுங்கள். லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை தலைக்கு தேய்ச்சி கொஞ்சம் ஊற வச்சுட்டு குளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த நீரில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போடுங்க. ஏன்னா அந்த உப்பில் கூட மகாலட்சுமி தாயார் வந்து வசிக்கிறாள்ன்ற ஒரு விஷயம் இருக்குங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அன்று புது நம்ம குளிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, புது புத்தாடைகள் வந்து அணியிறோம் இல்லையா? அந்த புத்தாடையில் எந்த சுவாமி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணு பெருமாள் தாங்க. ஸோ இந்த மூன்று தேவிகளும் ஒருங்கிணைந்த ஒரு தினமாகவும் மற்றும் விஷ்ணு பகவானும் அன்று வாசம் செய்கிறார். இப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு நாளை வந்து உலகமே வந்து கொண்டாடுது. அது மட்டும் இல்லாமல் அன்று வெறும் நீர் கூட வந்து பார்த்திங்கன்னா கங்கை நீராக, புனித நீராக அமைகிறதுங்க. ஸோ இந்த நாளில் நம்ம வந்து மிஸ் பண்ணவே கூடாது. என்ன விஷயம்னா, அதுவும் குறிப்பாக காலை ஆறு மணிக்கு மேலே குளிக்காதீங்க, அதுக்கு முன்னாடி போய் குளிச்சிடுங்க. ஏன்னா அனைத்து புண்ணியங்களும் நமக்கு கிடைக்கணும் இல்லையா, அதற்காக தான் சொல்கிறேன். அன்று வந்து குபேர பூஜை மற்றும் மகாலட்சுமி பூஜையெல்லாம் செய்யலாம். அதாவது பொதுவாக சுவாமிக்கு படைக்கிறோம் இல்லையா, எல்லார் வீட்லேயும் பெரிய பெரிய ஸ்வீட்ஸ்லாம் வச்சு கும்பிட்றாங்கன்னு சொல்லி ஆதங்கப்படாதீங்க. ஒன்றுமே வேணாங்க, ஒரு பால் பாயாசம் அது கூட இல்லைன்னா கூட பரவாயில்ல, சர்க்கரையும் உப்பும் இருந்தாலே போதுங்க. உப்பில் லக்ஷ்மி தாயார் இருக்காங்க அப்படின்னும் பொழுது நிச்சயமாக நமக்கு மகாலட்சுமியை சேவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் வெறும் உப்புலேயே இருக்குங்க. சரிங்க, முடிந்தால் நீங்கள் பூ கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு மலர் ஒரு ஒரு முழம் கூட வேணாங்க, ஒரு ரோஜா பூ இருந்தால் கூட பரவாயில்ல, மகாலட்சுமி தாயாருக்கு வைத்து விட்டு சுவாமியை வந்து தரிசியுங்கள், கும்பிடுங்க. நிச்சயமாக வந்து அன்று ஒரு செல்வ கடாட்சம் துவங்கும், அதிகமாக வளரக்கூடிய ஒரு தினமாக இருக்குங்க. ஸோ இந்த நாளை வந்து திரும்பவும் சொல்கிறேன், மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி இது ஒரு சயின்டிஃபிக்காக என்னென்ன காரணங்கள்னும் உங்களுக்கு சொல்கிறேங்க. என்ன அப்படி என்னங்க சயின்ஸ் அப்படின்றது கேட்குது. நல்லெண்ணெய் என்பது நிறைய எண்ணெய் இருக்குது, நம்ம கடல் எண்ணெய் இருக்குது, தேங்காய் எண்ணெய் இருக்குது, எல்லாத்த விட நல்லெண்ணெய் விலை ஜாஸ்தி தானே. ஸோ அந்த பேர்லேயே பாருங்கள், நல்ல எண்ணெய். அப்பேற்பட்ட ஒரு அந்த எண்ணெய் வந்து நம்ம உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்குங்க. அதாவது சரிசமமாக சீதோஷண நிலை வந்து அழகாக சமன்படுத்தக்கூடிய தினம், அதாவது சமன்படுத்தக்கூடிய ஒரு நிலை உள்ளதுங்க. சரிங்க, இது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா மூலிகை மருந்து தான். ஸோ அதனால் வந்து நம்மளுடைய முடியில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குகள் மற்றும் அதை தேய்த்து குளிப்பதனால நிச்சயமாக அந்த ஸ்கின் டிசீஸ் இருக்கு இல்லையா, குறிப்பாக வரவே வராதுங்க. இது நீங்கள் தொடர்ந்து, அதாவது தீபாவளி அன்றைக்கி தான் பண்ணணுன்றது இல்லை, வாரத்துக்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறை இந்த ஷாம்பெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி இயற்கையில் கொஞ்சம் கலந்துக்கிட்டிங்கன்னா முடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அந்த காலத்துலலாம் பாருங்களேன், யாரும் ஷாம்புலாம் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. நீளமான முடி எல்லாருக்குமே இருக்குங்க, இடுப்புக்கு கீழே இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தோல் வரைக்குமே எனக்கே கூட கம்மியாக தான் இருக்குது, அது மாதிரிலாம் ஆகிட்டுருக்கு. ஏன்னா முடி கட் பண்ணுற ஸ்டைலு, இது மாதிரி நிறைய விஷயங்கள். ஏன்னா முடி வந்து பா ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா, பாதுகாக்கணும்னா நம்ம இது மாதிரி நல்லெண்ணெய் குளியல் மிக அவசியங்க. அதுக்கு அடுத்தபடியாக அன்று புத்தாடை உடுத்த வேண்டும் என்று சொல்கிறதுனா எப்போவுமே தூய்மையாக இருக்க வேண்டும், சுத்தமாக, அதாவது புது துணி அப்படின்னும்பொழுது கூடுமான வரை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய விஷயம்னுவாங்க. ஸோ சுத்தம் சோறு போடுன்ற மாதிரியான விஷயமா இருக்குது. சரிங்க. ஸோ இந்த நாளில் தான் பட்டாசுலாம் வெடிக்கிறாங்க. ஏன் சொல்லுங்கள் பட்டாசு வெடிக்கிறதுக்கு உண்டான காரணம்? அதாவது பொல்யூஷன் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குல்ல. பொல்யூஷன்றது வந்து எப்படின்னா, இப்போ வந்து டெங்கு காய்ச்சல்லாம் வருது. காரணம் என்ன? நீரெல்லாம் அங்கங்கே வந்து தேங்கக்கூடிய விஷயங்கள். அது மழைக்காலம் வேறு. ஸோ நிறைய அங்கங்கே குளம் குட்டைன்ற விஷயங்கள்லாம் இருக்கும், சாக்கடை நீர்லாம் இருக்கும். இதனால் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா கொசு தொல்லைகள் வருங்க. சரி, இந்த கொசு தொல்லையை வந்து நம்ம நீக்கணும்னா என்ன செய்வோம்? பொதுவாக வீட்டில் வந்து கொசு இருக்கக்கூடாது ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைப்போம், அது மஸ்கோட்டோ இதெல்லாம் போடுவோம். அப்போ நாட்டுக்கே சந்துக்கே மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்பொழுது என்ன பண்ணுவோம்னா புகை அடிக்கிறதுலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே புகையை தான் பட்டாசு வழியாக பயன்படுத்துகிறாங்க. அதனால் அதை இது இவ்வாறு பண்ணும்போது நம்ம அந்த ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது, கொஞ்சம் சீதோஷ நிலை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குளிர்காலத்தில் நெருப்பை வந்து கூட கொஞ்சம் நிற்கும் போதோ உட்காரும் போதோ ரொம்ப விசேஷம் சொல்லலாம். அதே மாதிரி தீபாவளி என்பது என்னென்னா தீப ஒளின்றத அர்த்தத்தை தான் தீபாவளின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எப்போதுமே அந்த தீபத்தில் யாருக்காக நான் சொன்ன நல்லெண்ணெயில் மகாலட்சுமி தாயார் இருக்காங்க அப்படின்போது அந்த ஒளியில் நிச்சயமாக அதாவது நம்ம சிவபெருமான் அங்கே வாசம் செய்கிறார், பெருமாளும் அங்கே இருக்காங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள். இந்த திரியில வந்து விஷ்ணு பகவான் இருக்காங்க. இந்த கிரகங்கள், இந்த எண்ணெய், இது எல்லாமே எதை எந்த எதை குறிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வெளிச்சத்தை, நம்முடைய வாழ்க்கையினுடைய இருளை போக்கி வெளிச்சம் வருவதற்குண்டான ஒரு ஐதீகமான நாள் தாங்க தீப ஒளி திருநாள் தாங்க. சரி, இந்த நாளை வந்து நீங்கள் அழகாக பயன்படுத்திக்கிங்க. நிச்சயமாக வாழ்க்கை மிக அருமையாகவே இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ ஒவ்வொரு தீபாவளி மட்டும் அல்லாமல் மாதத்திற்கு ஒரு முறையாவது இவ்வாறு நல்லெண்ணெய் குளியல் செய்யும்பொழுது உடல் ஆரோக்கியமாகவும் மனசு சுத்தமாகவும் நிச்சயமாக இருக்குங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.